அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரபலா பர்ண உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திரிநயன காத்யாயனி பைரவி. மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு மண்விளக்கு பொன்விளக்கு வாழைப்பூ திருவிளக்கு நெய் விளக்கு கை விளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு எலுமிச்சம் பழ விளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு. குத்து விளக்கு கோபுர விளக்கு பத்தினிகளின் கற்பு விளக்கு விடி விளக்கு சரவிளக்கு சிந்தாமணி விளக்கு அணையாத ஒரு விளக்கு ஆத்தா கை வர விளக்கு.
கையில கொஞ்சம் புஷ்பத்தை எடுத்து விநாயகரை பிரார்த்தனை பண்ணி விநாயகர் மேல போடணும்.
கையில புஷ்பம்,
கையில கொஞ்சம் புஷ்பம் எடுத்துக்கணும், கையை கூப்பிக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
கையை குப்பி பிரார்த்தனை பண்ணீங்க.
பீஜாபூரகதீட்சிதார்முகுருஜா சக்கராப்தியவாசோத்பல விரீட்யக்ரஸ்வவிதானரத்னகலசதே புரோத்யத்கராம்புருரஹ.
ஓம் சுமுகாய நம.
ஓம் ஏகதந்தாய நமः.
ஓம் கபிலாய நம.
ஓம் கஜகர்ணகாய நமः.
ஓம் லம்போதராய நம.
ஓம் விகடாய நமः.
ஓம் விக்னராஜாய நம.
ஓம் விநாயகாய நமः.
ஓம் தூமகேதவே நம.
ஓம் கணாத்யக்ஷாய நமः.
ஓம் பாலச்சந்திராய நம.
ஓம் கஜானனாய நமः.
ஓம் வக்ரதுண்டாய நம.
ஓம் சூர்பகர்ணாய நமः.
ஓம் ஹேரம்பாய நம.
ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः.
ஓம் உத்திஷ்ட கணபதயே நம.
விதானி பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
விநாயகருக்கு புஷ்பத்தை சாத்திட்டு ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி எடுத்து ஏற்றிங்க விநாயகருக்கு காட்டுறதுக்கு.
ஹலோ ஹலோ.
வாழைப்பழத்தை விநாயகருக்கு நிவேதனம் பண்ணணும், நீர் உலாவணும். ஓம் பூகி பலசமாயுக்தம் நாகவல்லீதளீருதம் கற்பூரசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம்.
பக்கத்துல கற்பூரம் இருந்ததுன்னா ஒரு கற்பூரம் எடுத்து விநாயகருக்கு லேசா காமிக்கணும். ஆரத்தி ஒரு பக்கம் மணி அடிக்கணும், ஒரு பக்கம் கற்பூரம் காமிக்கணும். விநாயகருக்கு மட்டும். ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மகாகணபதயே நமஹ. திவ்யமங்கள கற்பூர நீராஜன தீபம் தரிசயாமி. கையில கொஞ்சம் புஷ்பம் எடுத்துங்கோ. எல்லாரும் தீபாராதனை பண்ணுங்க.
உட்காந்து கையில புஷ்பத்தையும் அச்சதையும் கையில எடுத்துங்க. குத்தி விளக்குக்கு பூஜை பண்ணணும். கையில கொஞ்சம் புஷ்பத்தை எடுத்துங்க, அட்சதை எடுத்துங்க, பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌலிரவலாம் அபர்ணா
அபர்ணா உமா பார்வதி
காளி ஹைமவதே சிவாத்ரணயனி
காத்யாயனி பைரவி
சாவித்ரீரவயவ்வனா சுபகரே
சாம்ராஜலக்ஷ்மி பிரதா
சித்ருவீவரதேவதா பகவதி.
ஸ்ரீராஜராஜேஸ்வரி.
அப்படியே கையில இருக்கிற புஷ்பத்தை வச்சுட்டு அப்படியே மனசார சொல்லிங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
அஷ்டலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்ம ஸ்வரூபிணி அஷ்ட ஐஸ்வர்யம் தேகிமே நித்யம் மகாலட்சுமி நமோஸ்துதே.
அஷ்டலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்ம ஸ்வரூபிணி அஷ்ட ஐஸ்வர்யம் தேஹி மே நித்யம் மகாலட்சுமி நமோஸ்துதே.
நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த திருவிளக்கு பூஜையை ஆரம்பம் செய்கிறோம். நாங்கள் மனதார வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் எங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி தர அஷ்டலக்ஷ்மியை பிரார்த்தனை செய்து வேண்டுகிறோம். அப்படியே அம்பாள் அஷ்டலக்ஷ்மியை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கையில வச்சிருக்கிற புஷ்பத்தையும் அட்சதையும் அந்த குத்தி விளக்கோட பாதத்துல சாத்துங்க. ஆசனார்த்தம் அட்சதானே மூணு சொட்டு தண்ணி எடுத்து விடுங்க அந்த குத்தி விளக்குக்கு. பாதயோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி.
அர்க்யம் சமர்ப்பயாமி.
ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
பிராணானந்தராச்சமணியம் சமர்ப்பயாமி. ரெண்டு அட்சதை எடுத்து அந்த குத்தி விளக்கோட பாதத்துல போடுங்க. எல்லாரும் அதுக்கு வஸ்திரங்கள்லாம் சாத்திருக்கீங்க. பாவன வஸ்திரம்னு பேரு இதுக்கு. வஸ்திரார்த்தமக்ஷதானே, உபவீதார்த்தமக்ஷதானே, ஆபரணார்த்தமக்ஷதானே. குங்குமம் போட்டு வைங்க. கந்தாந்தாரயாமி.
கந்தசோபர ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமி.
அக்ஷதான் சமர்ப்பயாமி.
புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி.
புஷ்பைகீஷம் பூஜயாமி. மகாலட்சுமிய எட்டு லட்சுமி அதுல புஷ்பத்தால பூஜை பண்ணீங்க, அப்புறம் குங்குமத்தால அர்ச்சனை பண்ணீங்க.
ஓம் தனலக்ஷ்மி நமஹ.
முதல்ல புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணீங்க பாதத்துல.
ஓம் தானியலக்ஷ்மி நமஹ.
ஓம் சந்தானலட்சுமி நம.
ஓம் வீரியலக்ஷ்மை நம.
ஓம் விஜயலக்ஷ்மி நமஹ.
ஓம் சந்தானலக்ஷ்மை நம.
ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமஹ.
ஓம் கஜலக்ஷ்மை நம.
ஓம் வீரியலக்ஷ்மி நமஹ.
ஓம் அஷ்டலக்ஷ்மி அம்பிகாயை நம.
பத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
இந்த புஷ்பத்தை சாத்திட்டு இப்போ லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை ஆரம்பிக்க போறோம். அது குங்குமத்தினால ஒரு வத்தலை இருந்தா அந்த குத்தி விளக்கோட பாதத்துல வச்சுங்க. அந்த வத்தலையில அர்ச்சனை பண்ணுங்க குங்குமத்தால. ஏன்னா இந்த எண்ணெயும் அந்த குங்குமத்துல சொட்டிடுச்சுன்னா அது குழகுழப்பாயிடும். அதனால வச்சுங்க.
சிந்தூராருண விக்கிரகம் திரிநயனம் மாணிக்க மௌலேஸ்வரதே தாராநாயக சேகரம் ஸ்மிதமுகே
மாபீனவக்ஷோருகா பாணிப்யாம் மணிபூர்ணரத்னஜகம் ரத்தோத்பலம் பிப்ரதி சௌமியாம் ரத்னகரஸ்தரத்னஜரணாம் தியாயேத் பராமம்பிகா.
ரக்தோத்பலம்
அம்பிகையினுடைய ஆயிரத்தெட்டு விதமான நாமாவளிகள் அர்ச்சனைகள் ஆரம்பம். கையில குங்குமத்தை எடுத்துங்க. மோதிர விரல் கட்டை விரல் சேர்ந்த மாதிரி அம்பிகையினுடைய பாதத்துல குங்குமத்தை சமர்ப்பணம் பண்ணுங்க. பக்கத்துல தண்ணி இன்னும் குடிக்கிறதுனா குடிச்சுங்க முன்னாடியே. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. மகாகணபதயே நம. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே.
இந்து இளம் போ நந்தி மகந்தனை போற்றுகின்றோ
மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகம் பாதம் நமஸ்தே.
சாமர விளம்பித சூத்திர வாமனரூப ஈஸ்வரபுத்திர விக்ன விநாயகனே பாத நமஸ்தே.
கௌரி நந்தன கஜவதனா கணேச வரதா மாம்பாகி. கௌரி நந்தன கஜவதனா கணேச வரதா மாம்பாகி. கௌரி நந்தன கஜவதனா கணேச வரதா மாம்பாகி. கஜமுக கஜமுக கணநாதா கஜமுக கஜமுக கணநாதா கணேச வரதா மாம்பாகி. கௌரி நந்தன கஜவதனா கணேச வரதா மாம்பாகி. கௌரி கௌரிநந்தன கஜவதனா கணேச வரதா மாம் பாகி ஏகதந்தா கஜானனா.
லக்ன சந்திரராசி அபேட்சயா ஜன்ம கர்மாதான ஸ்வாங்காதிக வைநாசிக காலச்சக்கர வசாது அங்ககிரக உபகிரக நீச்சகிரக பாபகிரக தோஷகிரக வசாது பாப திரேகான நவாம்ச திரிம்சாம்ச சஷ்டியாம்ச அம்சவசாது ஜன்ம பிகிருதி ஏ தட்சிண பர்யந்தம் விதானே சமஸ்த பாபக்ஷயார்த்தம் குருத்வேஷன பாலதர்ஜன பாலகாதன கோவசிய பிரயோக பிராணி அண்டபேதன அந்யசகித நிவர்த்தியர்த்தம் துர்ஷொப்பன துர்ஷகுண துஷ்கிந்தன துஷ்கீர்த்தி பரைஹி ஹிருத கரிஷ்யமான மந்திர யந்திர தந்திர ஆபிச்சார விஷட்சூரண பிரயோக ஆகர்ஷண மோகன ஸ்தம்பன துர்ச்சாடன பந்தனாதி உபத்ரவ நிவர்த்தியர்த்தம் மாத்ருசாப பித்ருசாப பந்துஜனசாப பட்சிசாப சர்ப்பசாப தோஷானாம் நிவர்த்தியர்த்தம் அந்தர்சத்ரு பகிர்சத்ரு குலச்சத்ரு ஆனுகூலசத்ரு திஷ்டிதோஷ நிவர்த்தியர்த்தம் கிரகேண அஷ்டலக்ஷ்மி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகனாதி சித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா சௌக்கியபல சித்தியர்த்தம் இஷ்டதெய்வத குலதெய்வத பாரம்பரிய தெய்வத அனுக்கிரக பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் மம பிரார்த்தன குலதெய்வதானாம் விநாயகபுர கருப்புசாமி அனுக்கிரக பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகாயாக அனுக்கிரக பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி அனுக்கிரக பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் மம அம்மாவாச சுபதினே Karupasamy ஆலய திருவிளக்கு பூஜாம் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சன பூஜாம் அகம் அத்ய கரிஷ்யே. நாங்கள் அனைவரும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாபங்களையும் தோஷங்களையும் முன்னோர்களின் சாபங்களும் எதிரிகளின் தொல்லைகளும் சத்ருக்களின் உபாதைகளும் பில்லி சூன்ய பிசாசு ஏவல் போன்றவைகள் இருந்தால் நிவர்த்தி செய்து எங்களை காத்தருள வேண்டுகிறோம். எங்களுடைய இல்லத்திலேயும் இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து காத்தருள வேண்டுகிறோம். எங்களை சுற்றி எட்டு திக்கில் இருந்து காவல் புரியக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானம் என்று சொல்லக்கூடிய எட்டு காவலாளிகளும் எங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒன்பது நவக்கிரகங்களும் சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது ஆதித்யாதி நவக்கிரக தோஷங்களையும் நிவர்த்தி செய்து எங்களுக்கு கண் திருஷ்டி தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய எல்லாம் வல்ல அங்காள பரமேஸ்வரி அம்பிகையையும் கருப்புசாமியும் பிரார்த்தனை செய்து வேண்டுகிறோம். நாங்கள் முழுமனதாக செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய பிரார்த்தனை செய்து வேண்டுகிறோம். நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ பிழைகள் செய்தால் எங்களை மன்னித்தருள பிரார்த்தனை செய்து வேண்டுகிறோம். எல்லாரும் அப்படியே மனசார பிரார்த்தனை பண்ணீங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாப தோஷங்கள்லாம் நிவர்த்தி செய்யணும். நாங்கள் இதில் சங்கல்பம் பண்ணிக்கக்கூடிய இந்த பூஜையில, இந்த திருவிளக்கு பூஜையில நம்ம மனசார என்னென்ன கல்யாணம் ஆகணும், அதிசீக்கிரமேவே விவாக பிராப்த சித்தியர்த்தம்னு சொல்றோம். தம்பதி செய்த தரிசன பிராப்த சித்தியர்த்தம், தம்பத்தியோக அந்யோன்ய பிராப்த சித்தியர்த்தம், தம்பதிகள் சேர்ந்து இருக்கணும். புத்திர பாக்கியம் இல்லாத வாழ்க்கை சீக்கிரமா குழந்தைய கொடு, அந்த குழந்தைக்கு நல்ல கல்வியை கொடு, அந்த கல்வியை கொடுத்தா மட்டும் பத்தாது, அதுக்கு உத்தியோகத்தை கொடு, அந்த உத்தியோகத்தை கொடுத்தா மட்டும் பத்தாது, உச்சித காலத்துல விவாகத்தை கொடு, விவாகத்தை கொடுத்து தம்பதி சகிதமா சந்தோஷத்தை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த திருவிளக்கு பூஜையில பிரார்த்தனை பண்ணி வேண்டுறேன். நான் என்னென்ன மனதார வேண்டேனோ அத்தனை காரியம் எனக்கு வெற்றியா நடத்தி தரணும் தாயே அப்படின்னு துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி இந்த முப்பெரும் தேவிகளை இந்த திருவிளக்குல பூஜை பண்ண போறேன். இந்த திருவிளக்கு பூஜை பண்ணி அம்பாலால் இயற்றப்பட்ட லலிதா சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எட்டு நாமாவளிகளை சொல்லி இந்த குங்குமத்தினால நான் அர்ச்சனை பண்ணி அதை தினந்தோறும் நான் நெத்தியில இட்டுன்னு இருக்கேன், எனக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. அம்பா சாம்பவி சந்திரமௌலிரவலாம் அபர்ணா
அபர்ணா உமா பார்வதி
காளி ஹைமவதே சிவாத்ரணயனி
காத்யாயனி பைரவி
சாவித்ரீரவயவ்வனா சுபகரே
சாம்ராஜலக்ஷ்மி பிரதா
சித்ருவீவரதேவதா பகவதே.
ஸ்ரீராஜராஜேஸ்வரி
அப்படியே கையில இருக்கிற புஷ்பத்தை வச்சுட்டு அப்படியே மனசார சொல்லிங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
அஷ்டலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்ம ஸ்வரூபிணி அஷ்ட ஐஸ்வர்யம் தேகிமே நித்யம் மகாலட்சுமி நமோஸ்துதே.
அஷ்டலக்ஷ்மி நமஸ்தேசு பரபிரம்ம ஸ்வரூபிணி அஷ்ட ஐஸ்வர்யம் தேகிமே நித்யம் மகாலட்சுமி நமோஸ்துதே.
நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த திருவிளக்கு பூஜையை ஆரம்பம் செய்கிறோம். நாங்கள் மனதார வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் எங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி தர அஷ்டலக்ஷ்மியை பிரார்த்தனை செய்து வேண்டுகிறோம். அப்படியே அம்பாள் அஷ்டலக்ஷ்மியை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கையில வச்சிருக்கிற புஷ்பத்தையும் அட்சதையும் அந்த குத்தி விளக்கோட பாதத்துல சாத்துங்க. ஆசனார்த்தம் அட்சதானே மூணு சொட்டு தண்ணி எடுத்து விடுங்க அந்த குத்தி விளக்குக்கு. பாதயோகோ பாத்யம் சமர்ப்பயாமி,
அர்க்யம் சமர்ப்பயாமி.
ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, பிராணானந்தராச்சமணியம் சமர்ப்பயாமி.
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
ரெண்டு அட்சதை எடுத்து அந்த குத்தி விளக்கோட பாதத்துல போடுங்க. எல்லாரும் அதுக்கு வஸ்திரங்கள்லாம் சாத்திருக்கீங்க. பாவன வஸ்திரம்னு பேரு இதுக்கு. வஸ்திரார்த்தமக்ஷதானே, உபவீதார்த்தமக்ஷதானே, ஆபரணார்த்தமக்ஷதானே. குங்குமம் போட்டு வைங்க. கந்தாந்தாரயாமி,
கந்தசோபர ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமி.
அக்ஷதான் சமர்ப்பயாமி,
புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி.
புஷ்பைகீஷம் பூஜயாமி. மகாலட்சுமிய எட்டு லட்சுமி அதுல புஷ்பத்தால பூஜை பண்ணீங்க, அப்புறம் குங்குமத்தால அர்ச்சனை பண்ணீங்க.
ஓம் தனலக்ஷ்மி நமஹ.
முதல்ல புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணீங்க பாதத்துல.
ஓம் தானியலக்ஷ்மி நமஹ.
ஓம் சந்தானலட்சுமி நம.
ஓம் வீரியலக்ஷ்மை நம.
ஓம் விஜயலக்ஷ்மி நமஹ.
ஓம் சந்தானலக்ஷ்மை நம.
ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமஹ.
ஓம் கஜலக்ஷ்மை நம.
ஓம் வீரியலக்ஷ்மி நமஹ.
ஓம் அஷ்டலக்ஷ்மி அம்பிகாயை நம.
பத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
இந்த புஷ்பத்தை சாத்திட்டு இப்போ லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை ஆரம்பிக்க போறோம். அது குங்குமத்தினால ஒரு வத்தலை இருந்தா அந்த குத்தி விளக்கோட பாதத்துல வச்சுங்க, அந்த வத்தலையில அர்ச்சனை பண்ணுங்க குங்குமத்தால. ஏன்னா இந்த எண்ணெயும் அந்த குங்குமத்துல சொட்டிடுச்சுன்னா அது குழகுழப்பாயிடும். அதனால வச்சுங்க.
சிந்தூராருண விக்கிரகம் திரிநயனம் மாணிக்க மௌலேஸ்வரதே தாராநாயக சேகரம் ஸ்மிதமுகே
மாபீனவக்ஷோருகா பாணிப்யாம் மணிபூர்ணரத்னஜகம் ரத்தோத்பலம் பிப்ரதி சௌமியாம் ரத்னகரஸ்தரத்னஜரணாம் தியாயேத் பராமம்பிகா.
ரக்தோத்பலம்
அம்பிகையினுடைய ஆயிரத்தெட்டு விதமான நாமாவளிகள் அர்ச்சனைகள் ஆரம்பம். கையில குங்குமத்தை எடுத்துங்க. மோதிர விரல் கட்டை விரல் சேர்ந்த மாதிரி அம்பிகையினுடைய பாதத்துல குங்குமத்தை சமர்ப்பணம் பண்ணுங்க. பக்கத்துல தண்ணி இன்னும் குடிக்கிறதுனா குடிச்சுங்க முன்னாடியே.
நெருப்பு புடவையிலையோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பையிலையோ படாமல் பார்த்துங்க. அப்பப்போ விளக்கில் எண்ணெய் இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. மோதிர விரல் கட்டை விரலை சேர்த்து குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணணும். அம்பிகையினுடைய ஆயிரத்தி எட்டு நாமாவளிகள் இப்பொழுது அர்ச்சனையை தொடங்குகின்றோம்.
தீபார்த்தனை. நீங்கள் தூபகால் வச்சுருந்தீங்கன்னா அந்த தூபகாலில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த குத்து விளக்கு முன்னாடி, இலைக்கு முன்னாடி ஒரு சின்ன போது சூடை ஏற்றி எல்லாத்தையும் கற்பூரத்தை ஏற்றி வைங்க. மூர்த்தி மூர்த்தி வாத்தியம்
எல்லாரும் கற்பூரம் ஏத்திங்க.
வக்ராயை வக்ரஜான் விகாயை பகுவிரியவாயை பகுமாதகுலாயை பகு இரண்யாயை பகு அஸ்திகாயை பகுதாத புருஷாயை வைமத்யே புத்திமத்யை பகுராய சோகாயை ராஜாஸ்து ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மீ ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி நமः. திரிகுணாத்மஸ்வரூபிண்யே நமः. சர்வமங்கள பிராப்தியர்த்தம் கற்பூர ஜோதிஹி.
சாமி சரணம். இப்போ திரும்பி அந்த உங்க எண்ணங்களை, உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள், நீங்க எதுக்காக இந்த பூஜை பண்றீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும், இது வரைக்கும் நீங்க பூஜை எப்படி பண்ணீங்கன்றது உங்களுடைய எண்ணங்களுக்கு தெரியும்.
கற்பூரம் நெத்தியில் எடுத்து வச்சு
ஆனா இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்களை முழுமையா Karupasamy அம்பாள்கிட்ட செலுத்துங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வேண்டிக்கிட்டே இருங்க. இப்போ அம்பாளுக்கு நெய்வேத்தியம், சோட உபசாரம், அம்பாளுக்கு பூஜை நடக்கும்போது எல்லாரும் உங்களுடைய ஆத்மாத்மா உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய ஆசைகளை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. சமா சுடுதா?
ஓம் अघोरघोरधरेभ्यः
நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः.
वामदेवाय नमो ज्येष्ठाय नमः
ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூதமனாய நமோ மனாய நமः.
ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வ மனோன்மனாய நம.
धूपमाघ्रापयामि
ஓம்
समर्पयामि।
ஓதனமுத்புவதே பரமேட்டி வா ஏஷः யதோதனः பரவாமைவேனக்ஸ்ரீயங்கமயதி.
யதோ பரமா எந்த.